வணக்கம் நண்பர்களே, இது முதல்வர் ஸ்டாலினுக்கான வீடியோ. அவர் விழிப்புணர்வு இல்லாமல் தன்னுடைய அமைச்சகம் குறித்த, தன்னுடைய அமைச்சகத்தில் என்ன நடக்கிறது என்பது குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாரோ என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. இந்த சந்தேகத்தின் பின்னால் ஒரு நியாயமும் இருக்கிறது. காரணம், இத்தனை அவலமான முறைகேடுகளும் ஒரு காவலர்களை தேர்வு செய்வதில் ஏற்படுகிற குளறுபடிகளும், இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே இடஒதுக்கீட்டினை சமூக நீதி பார்வையோடு செயல்படுத்துகிறோம் என்று பெருமைப்படுகிற ஒரு அரசுக்கு இத்தனை அவலமான குற்றச்சாட்டுகள் வருவது அத்தனை நல்லதில்லை என்ற அடிப்படையிலும் முதல்வர் ஸ்டாலினுக்கு இந்த வீடியோ. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்த ஏடிஜிபி கல்பனா நாயக்கனுடைய குற்றச்சாட்டு, அதுக்கு அவருடைய ஒரு புகார் கடிதம், காவல்துறை அவர் காவல்துறையில் அவர் அளித்த புகார், இதன் பின்னணியில் நடந்தது எல்லாவற்றையும் வரிசையாக வெவ்வேறு தலைப்புகளில் என்னுடைய வீடியோவில் வெளியிட்டிருக்கேன். நீங்கள் தாராளமாக என் சேனலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சுருக்கமாக சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திக்கு வர்றேன். முதலில் இந்த ஐநூறு பாயிண்ட் சிஸ்டம் செமஸ்டர் சாரி ஐநூறு பாயிண்ட் சிஸ்டம் சொல்லி ஒரு இது இருக்குது. அதாவது இடஒதுக்கீட்டில் ஸ்லாப் மூணு இது, பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள், பட்டியலினம், இது மூன்று பேருக்கும் எப்படி நாம் இடஒதுக்கீடை பயன்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபதில் அளித்த தீர்ப்பு தான் நான் சொன்ன இப்போ இந்த சொன்ன சிஸ்டம். இதை குறித்து நான் தனியாக வீடியோவே வெளியிட்டிருக்கேன். இந்த சிஸ்டத்தை பயன்ப பின்பற்றாமல் சார்பு ஆய்வாளர்களை தேர்வு செய்து அந்த லிஸ்ட்டும் இறுதி செய்யப்பட்டு அது கவனத்திற்கு வரும்போதுதான் கல்பனா நாயக் அவர்களே வருகிறார். அதில் இந்த லிஸ்ட்டில் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேர் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அந்த அஞ்சு பேரோட பேரையும் என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அப்போ நீதிமன்றம் உத்தரவிடுது, நீங்கள் சரின்னு ரீலிஸ்ட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் இவருடைய அலுவலகம் எரிக்கப்படுது. அப்போது முறைகேடுகளை முறையாக விசாரித்த ஒரு அதிகாரியினுடைய அறை எரிக்கப்படுகிறது என்றால் அது வெறும் காவல்துறை சாதாரணமாக விசாரித்து அதில் மின்கசிவு ஏற்பட்டது என்ற ஒரு ஒற்றை வரியோடு இதை முடித்துக் கொள்வதுதான் ஒரு போலீஸ் துறைக்கு மந்திரியாக இருக்கக்கூடிய உங்களுடைய நிர்வாக அறிவா? ஏனென்றால் உங்களுக்கு ஒரு துறையை நிர்வகிக்கக்கூடிய அறிவு இருக்க வேண்டும். நான் அறிவு இருக்க வேண்டும் என்று சொல்வது ஒன்றும் உங்களை இழிவுபடுத்தும் சொல்லுக்காக சொல்லவில்லை. இத்தனை முறைகேடுகள் நடப்பதற்கு அனுமதித்ததுக்கு அனுமதித்ததே உங்களுடைய அறிவு போதாமைதான் என்று நான் நினைக்கிறேன். கவனம் போதாமை கூட இருக்கலாம். போலீஸ் துறையை நிர்வாகம் செய்வதில், பொதுவாகவே நிர்வாகம் செய்வதில் உங்களுக்கு குறைபாடு இருக்கிறது என்று தான் தோன்றுகிறது. காரணம், இவை இந்த முறைகேடுகளை ஒரு அர ஒரு அதிகாரி செய்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அதிகாரி செய்வதற்கு ஒரு முதலமைச்சர் எப்படி பொறுப்பாக முடியும்? கொஞ்சமாவது பொறுப்போடு பேசுங்க அல்லது அறிவோடு பேசுங்க கூட என்னை திருப்பி கேட்கலாம். நான் கேட்பது ஒரே ஒரு விஷயம்தான். இத்தனை இத்தனை வெளிப்படையாக புகார்கள் வெளிவரும் அளவிற்கு முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஐயா, ஒரு அதிகாரி தவறு செய்கிறார் என்றால் அந்த அதிகாரியை, அந்த குறிப்பிட்ட அதிகாரியை நீங்கள் அவர் தவறு செய்யும் இடத்திலேயே தட்டி கேட்டு அந்த தவறுகளை திருத்துவதற்கோ அதிக அதிகாரியை விளக்குவதற்கோ நீங்கள் ஒரு மேலதிகாரி வைத்திருப்பீர்கள். எல்லாவற்றையும் கடந்துதான் உங்களுக்கு வர வேண்டும். ஆனால் உங்கள் கவனம் இல்லாமல் அந்த இறுதி பட்டியல் தயார் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய உறுதியான கருத்து. உங்கள் கவனத்துக்கு கடைசியாக வந்திருக்கும். ஐயா, இத்தனை பேரை தேர்ந்தெடுத்துட்டோம், நோட்டிஃபிகேஷன் போட்டோம், அதில் இத்தனை பேர் தேர்ந்தெடுத்துட்டோம்னு சொல்லி நீங்கள் அதில் கையொப்பம் இட்டிருக்கலாம், அல்லது நீங்கள் அதை சரி செய்து சரின்னு அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் தான் துறை சார்ந்த அமைச்சர். உங்கள் பிஏ அதை ப சரி பார்த்துட்டு உங்களுக்கு சொன்னார், நீ கையெழுத்து போட்டீங்கன்னு சொன்னால் you are unfit for the C M. இதை சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. நிறைய நீங்கள் தகுதி இழப்புகள் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. முதலமைச்சராக நீங்கள் நீடிப்பதற்கு நிறைய தகுதி இழப்புகள் நடக்கிறது. தகுதி இழப்புகள் என்றால் நான் வாக்கு தேர்தல் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து அந்த தேர்தலில் வாக்குகளை பெற்றுதான் நான் ஒரு சட்டமன்ற பிரதிநிதியாகி அதன் பிறகு முதலமைச்சராயிருக்கிறேன். என்னை தகுதி இல்லாதவர் என்று எப்படி சொல்லலாம் என்று நீங்கள் கேட்டால், தகுதி என்பது வாக்குகளை பெறுவதில் மட்டுமல்ல, உங்கள் கட்சி உறுப்பினர்களெல்லாம் உழைத்து கூட உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க, நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க. ஆனால் நிர்வாகம் நடத்துவது என்பது சொந்த அறிவு சார்ந்தது, சொந்த அனுபவ அறிவு சார்ந்தது. நீங்கள் எத்தனை கேவலமான ஒரு ஒரு முறைகேட்டை எப்படி அனுமதித்தீர்கள்? அப்போ அந்த கரை உங்கள் மேலே தானே படியும். அந்த அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு இத்தனை வருஷமாக அரசியலில் இருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கணும். உங்கள் தகப்பன் பல முறை, ஐந்து முறைக்கு மேல், ஐந்து முறை இதில் இருந்தவர், ஆட்சியில் இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர். அவர் பக்கத்திலே இருந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட நீங்கள் தான் முதலமைச்சராக செயல்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு தெரியாதா காவல்துறையில் அதிகாரிகள் எப்படி செயல் தேர்ந்தெடுப்பாங்க, எப்படி இது தவறு நடக்க வாய்ப்புன்னு தெரியாதா? தெரியலன்னு சொன்னால் நீங்கள் unfit for, again again I am telling you are unfit for C M. நீங்கள் விழித்து கொள்ளவில்லை என்றால் பாதிக்கப்படுவது உங்கள் கட்சியோ நீங்கள் ஆட்சி இழப்பதோ அது ஒரு பக்கம், ஆனால் பொதுமக்களாகிய நாங்களும் தான். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவலர்களை இப்படித்தான் தேர்வு செய்வீர்களா? இந்த அடிப்படையில் தான் தேர்வு செய்வீர்களா? சட்டம் ஒழுங்கு என்பது சாதி பார்த்து வருவதல்ல. சாதிக்கும் அப்பாற்பட்டு மேறு சட்டம் ஒழுங்கு ஏற்படுவதற்கான பல காரணிகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சட்டம் நீங்கள் காவலர்களை தேர்வு செய்யும் லட்சணம் இதுதான் என்றால் நிச்சயமாக கூறுகிறேன், இது உங்களை தகுதி இழப்பு செய்துவிடும். தேர்தலில் கூட நீங்கள் தகுதி இழப்பை சந்திக்கக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்றால் நான் ஒரு பொது இடத்தில், ஒரு பொது நிகழ்வுகளில், மக்கள் கூடும் இடங்களில் நடைபெறுகிற திருட்டுகளையோ அந்த சமூக விரோத செயல்களையோ நான் அதை குறிப்பிட்டு மாத்திரம் சொல்லவில்லை, அதையும் குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதில் அதிக கவனம் இருக்க வேண்டும். அது கூட ஒரு த ஒரு தனிநபர் குணநலன் சார்ந்து அவர் ஏதோ செய்து விட்டார், அதை எப்படி ஒரு முதலமைச்சர் பொறுப்பேற்க முடியும், காவல்துறை இன்னும் கொஞ்சம் செம்மையாக செயல்படலாம்னு கொஞ்சம் சின்ன பதிவுகளோடு போயிடலாம். ஆனால் இங்கு அப்படி இல்லை.
இங்கு நடந்திருப்பது தேர்வு செய்வதிலேயே, காவலர்களை தேர்வு செய்வதிலேயே மகா முறைகேடு. அதிகம் சொல்லாமல் ஒரே ஒரு வார்த்தை கூறுகிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு ரயில் பயணத்தில் இருக்கிறவங்க அடுத்த ஸ்டேஷன், நாம் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வருகிறது, நாம் பயணத்தை தொடர வேண்டும் அல்லது இந்த ஸ்டேஷனில் இறங்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே அவர் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கான நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் இன்னும் இருக்கிறதா அல்லது உங்கள் பயணச்சீட்டின் காலம் முடிவடைகிறதா என்பதை மக்கள் ஆய்வு செய்வார்கள். இல்லை, இவர் இன்னும் நீண்டு இங்கு பயணச்சீட்டு பரிசோதகராக வருபவர்கள் வாக்காளர்கள். உங்கள் பயணச்சீட்டில் ஆம், இன்னும் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும், உங்களுக்கான அனுமதி இருக்கிறது என்பதையோ அல்லது வரும் அடுத்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்கிருங்க அப்படின்னு சொல்கிறதோ பரிசோதகரின் உரிமை. அதுதான் வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குரிமை. அது ஒரு ரயில் பயணத்தின் பரிச பயணச்சீட்டு ப அதிகாரிக்கு, பரிசோதனை அதிகாரிக்கு இருக்க வேண்டிய அதிகாரம் ஒரு பொதுமக்களுக்கு இருக்கிறது. உங்கள் பயணச்சீட்டு நீண்ட தூர பயணத்திற்கா அல்லது இன்று அருகில் அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷனில் இறங்குவதற்கா? அந்த பயணச்சீட்டை பரிசோதகர் வந்துவிட்டார், நீங்கள் சற்று எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். அரசு அதிகாரத்திலேயே தொடர வேண்டும் என்ற ஒற்றை வரியோடு நீங்கள் செயல்படாதீர்கள். வரும் காலங்கள் அப்படி அல்ல. தகவல் தொழில்நுட்பம் மிகுந்த காலம். எதையும் எப்போதும் எப்படியும் சமாளித்துவிடும் ஒரு ஒரு இளைஞர்கள் எழுந்த ஒரு காலம். இதற்காக உங்கள் மகனை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்து விடலாம் என்று நினைத்தால் இருமடங்கு தோல்வியை நீங்கள் சந்திப்பீர்கள். இது என்னுடைய சாபமோ இதுவோ அல்ல. நீங்கள் மிக அபாயகரமான கட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை முதல்வர் அவர்களே புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆட்சியை பற்றி என்னுடைய கரு கருத்துக்களை நாம் கருத்துக்களோடு சித்தாந்தங்களோடு பேசுகிறேன். தொடர்ந்து இந்த சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.